Goat படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாள் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கான பாசிட்டிவ் ரிவ்யூஸும் நெகட்டிவ் ரிவ்யூஸும் கலந்தே வந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் vijay ரசிகர்லாம் அந்த படத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படம் அவ்வளவா ஒன்றும் இல்லைங்க, ஒரு தடவை பார்க்கலாங்க அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்துட்டுருக்கு. இதுக்கு நடுவில் யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த படத்தோட கதை, அதாவது என்னன்னே தெரியல, தொடர்ந்து thalapathy vijayயை வச்சு எடுத்தாலும் சரி, மற்ற ஹீரோக்களோட படங்கள் எடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு பழைய படத்தோட ரெஃபரன்ஸ் வந்து சாதாரணமாக வந்துடுது. ரெஃபரன்ஸ் மட்டும் கிடையாது, டோட்டல் கதையே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த படத்தோட ரெஃபரன்ஸோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம thalapathy vijayயோட பீஸ்ட் படத்தை எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் என்ன தோணுனாங்க, ஏற்கனவே இந்த கதை நம்ம யோகி பாபு நடித்த கூர்கா படத்தோட கதையை அப்படியே இருக்குது, அதை எப்படி மாலை வந்து ஹைஜாக் பண்ணிடுவாங்க டெரரிஸ்ட்டு, கிட்டத்தட்ட அதே கதை தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படத்தோட கதையை பார்க்கும்போது குறிப்பாக கிளைமேக்ஸில் மகனை கொல்லும்போது இந்தியன் படத்தோட அதே கிளைமேக்ஸை வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. இப்போது இதே மாதிரியான ஒரு சம்பவம் இந்த goat படத்துக்கு நடந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா goat படத்தை பார்த்த எல்லாருக்குமே, குறிப்பாக நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஒரு படம் ஞாபகம் வந்திருக்கு. எல்லாரும் அந்த படத்தை தியேட்டரில் போய் கண்டு கழிச்சோம். அது என்ன படம்னா SA Chandrasekar நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடங்களில், அதுவும் அப்பா மகனா நடித்த ராஜதுரை அப்படிங்கிற படம். இதே எஸ்ஏசி டைரக்ஷனில் ராஜநடை அப்படிங்கிற வெற்றி படத்தில் நடித்தார் கேப்டன் விஜயகாந்த். அதுக்கப்புறம் உருவானது தான் இந்த ராஜதுரை. இந்த படத்தோட கதை தான் அப்படியே goat படத்தோட கதையாக இருக்குது அப்படிங்கிற அதிர்ச்சியான விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக்கிட்டு இருக்காங்க. அதாவது ராஜதுரை நமக்கே தெரியும், ஹீரோ விஜயகாந்தும் வில்லன் ஆனந்தராஜும் எதிரிகள். இப்போ சின்ன வயசுலேயே மகன் விஜயகாந்தை ஆனந்தராஜ் கடத்திட்டு வந்து அவருக்கு எதிராகவே வளர்ப்பார், வில்லனாக வளர்ப்பார். அப்புறம் கிளைமேக்ஸில் எல்லாம் தெரிஞ்சு ஒன்று கூடியவங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அதே கதை தான் இந்த கோட்டும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா விஜயோட அப்பா எஸ்ஏசி கதையை எடுத்து சுட்டு விஜய்க்கு கதை பண்ணியிருக்காரு நம்ம venkat prabhu. ஏற்கனவே லியோ படத்துக்கே அந்த படத்தில் கிறிஸ்டியானிட்டி சம்பந்தமாக சில விஷயங்கள் பண்ணதுக்காக எஸ்ஏசி லோகேஷ் ராஜா வறுத்து எடுத்தார். இப்போ தன்னோட கதையவே ஆட்டையை போட்டிருக்காரு venkat prabhu அப்படின்னு சொல்லி அவரை என்ன பண்ண போகிறாரோ, எதா இருந்தாலும் எஸ்ஏசி படம் பார்த்ததுக்கப்புறம் அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் இந்த goat படத்தை பார்த்துருக்கீங்களா? யாரெல்லாம் நம்ம கேப்டனோட ராஜதுரை படம் பார்த்துருக்கீங்க? அந்த படம் ஞாபகம் இருக்கா? இந்த படத்தோட கதையும் அந்த படத்தோட கதையும் ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.